என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்த தாயை நீ அவமதிக்காதே. இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கினை பொறுமையாக கேள். என் மீது முழு நம்பிக்கை வைத்து கேள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். என் பிள்ளை, நீ தினந்தோறும் ஏதாவது ஒன்றை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ படும் வேதனையையும் துன்பத்தையும் பார்க்க முடியாமல்தான் உன் அம்மா வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றோடு உன்னுடைய கஷ்டகாலம் முடிந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. இனி நீ உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு எந்த தடைகளும் வராது. ஏனென்றால் உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். இந்த வாராகி அம்மா உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி நீ உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. என் தங்க பிள்ளையே, யாராவது உன்னை அழிக்க நினைத்து விட்டால் உடனே உன் அம்மா வாராகி அவர்களை ஒழித்து கட்டாமல் விடமாட்டேன். உனக்கு செய்வினையை செய்ய நினைத்தவர்களை துவம்சம் செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளைகளை அழிக்க நினைப்பது யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் ஆட்டம் இந்த வாராகி அம்மாவிடம் ஒரு காலம் நடக்காது. அவர்களின் ஆணவத்தை அடக்கி ஓர் மூலையில் முடங்கி போகும்படி செய்து விடுவேன் உன் அம்மா வாராகி. என் குழந்தையே, இந்த வாராகி அம்மாவை வணங்கும் என் அன்பு குழந்தை யாரெல்லாம் துன்புறுத்து நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு செய்வினையை செய்து என் பிள்ளைகளை அழிக்க திட்டம் தீட்டுகின்றார்களோ அது அவர்களுக்கே திருப்பி அடித்துவிடும். ஏனென்றால் வாராகி அம்மாவின் அருள் பெற்ற குழந்தைக்கு எந்த தீய செயல்களும் தீய சக்தியும் என் பிள்ளைகளிடம் அண்டாது. அவர்களிடம் எந்த தீய சக்தியையும் நெருங்க விடமாட்டேன் இந்த வாராகி அம்மா.
என் தங்க பிள்ளையே, உனக்கு யாராவது செய்வினையை செய்து விட்டார்களோ என்று நீ பயப்படாதே. அப்படி யாராவது உன்னை அழிக்க நினைத்தால் உன் அம்மாவாகிய இந்த வாராகியின் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியுமா சொல்? அது ஒரு காலும் நடக்காது. நீ தைரியமாக இரு. உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் ஒரு காரணம் இருக்கின்றது. உனக்கெதிராக ஒரு சூழ்ச்சி நடப்பதை அறிந்ததால் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு முடிவு கட்டத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நேற்று உனக்கெதிராக மிகப்பெரிய சூழ்ச்சியை செய்ய நினைத்தார்கள் உன்னை சுற்றி இருக்கும் உன் எதிரிகள். ஆனால் அவர்களின் திட்டம் பலிக்கவில்லை. ஏனென்றால் உன் அம்மா வாராகி உன்னை தேடி வருவதற்கு சற்று தாமதமாகி இருந்தால் மட்டும் நீ உன் கற்பனையில் கூட எதிர்பாராத சதி திட்டம் உன் வாழ்க்கையில் நடந்தேறியிருக்கும். ஆனால் அதற்குள் உன் அம்மா நான் அங்கு சென்று அதை தடுத்து நிறுத்திவிட்டேன். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கெதிராக உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இப்பொழுது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் அம்மா வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி சொல்வது உண்மைதானா என்று சற்று நிதானமாக சிந்தித்து பார். உண்மை எதுவென்று உனக்கே புரியும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்து நெருங்கி வருவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அவர்களின் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன். என்னை மீறி அவர்களை எந்த ஆபத்தும் நெருங்கி வர விடமாட்டேன் இந்த வாராகி அம்மா. என் அன்பு குழந்தையே, இப்படி ஒரு அநீதி உனக்கு நடக்கவிருப்பதை நான் தெரிந்து கொண்டு நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் வந்து நின்று கொண்டிருந்தேன். இந்த வாராகி அம்மா அப்பொழுதுதான் உன் வீட்டு வாசலில் மிகப்பெரிய போர்க்களமே நடந்தது. அது உன் கவனத்திற்கு வரவிடாமல் தடுத்து விட்டேன். உன்னை அறியாமல் நீ ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொள்ள பார்த்தாய். ஆனால் உன் அம்மா நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன். என் பிள்ளை, நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடியவன் இல்லை. ஆனாலும் என் பிள்ளையை அழிக்க வேண்டும் என்று ஒரு தீய சக்தியை உன் மீது ஏவி விட்டார்கள். அது உன் வீட்டு வாசலிற்கு வருவதற்கு முன்பாகவே உன் அம்மா வாராகி அங்கு நின்று கொண்டிருந்தேன்.
என் அன்பு குழந்தையே, அப்பொழுது நீ வெளியில் நடப்பது எதுவுமே அறியாமல் என் பிள்ளை நீ ஏதோ ஒரு பதற்றத்துடன் நிம்மதியாக உறங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய். எனக்கு எதற்கு இப்படி வேர்த்து கொட்டுகின்றது, எதனால் இப்படி ஒரு பயம் எனக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். தெய்வங்கள் இருந்தும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். என் குழந்தையே, தெய்வம் இருப்பதால் தான் உனக்கு வரவிருக்கும் பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன் உன் அம்மா வாராகி. என் குழந்தையே, உன் அம்மா வாராகி இருக்கும் இடத்தில் எந்த தீய சக்தியும் அந்த இடத்தில் தங்காது. என்னை கண்டவுடன் அலறி அடித்து ஓடிவிடும். அதுபோலத்தான் நேற்று இரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்தேறியது. இதுதான் உண்மை. நேற்று இரவு ஒரு தீய சக்தியை உன் அம்மா வாராகி விரட்டி அடித்து விட்டேன். என் குழந்தையே, உன் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தது. உன் அம்மா வாராகி எப்படியாவது வந்து காப்பாற்றுவேன் என்று. உன்னுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. என் குழந்தையே, இன்றோடு உன் மனவேதனைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டது. அதற்கான நல்ல நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இதை மட்டும் நீ உன் மனதில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் நீதி நேர்மை என்று போராடக்கூடியவன். உன் எதிரில் யாருக்காவது ஒரு அநீதி நடக்கிறது என்றால் அதை முதலில் தட்டி கேட்கும் தைரியசாலியும் நீதான். உன்னுடைய இந்த நல்ல குணம் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பிடிக்காது. அதனால்தான் உன்னை ஒழித்து கட்ட முடிவு செய்து விட்டார்கள். உன் வளர்ச்சியை ஏதாவது ஒரு முறையில் முறியடித்தே தீர வேண்டும் என்று நினைத்து உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்துவிட்டார்கள். ஆனால் இந்த வாராகி அம்மாவின் முன்னால் அவர்களின் திட்டம் நிறைவேறாது. அவர்களின் கெட்ட எண்ணம் அவர்களை அழித்துவிடும். என் தங்க பிள்ளையே, கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள்தான் தன்னுடைய நேர்மையான உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேற்றமடைவார்கள். இரவானதும் நிம்மதியாக உறங்கச் செல்வார்கள். தெய்வம் நமக்கு காவலாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்றார்கள். ஆனால் சில பேர் இரவானால் போதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க சதி செய்கின்றார்கள். என் குழந்தையே, நேற்று இரவு உன்னை நோக்கி ஒரு தீய சக்தி வந்தது. அதே நேரம் நீ தூங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய். அதற்கு காரணம் அந்த தீய சக்தியானது உன் இல்லத்தின் உள்ளே நுழைய பார்த்தது. அப்பொழுதுதான் உன் அம்மா வாராகிக்கும் அந்த தீய சக்திக்கும் இடையே பெரிய போர்க்களமே நடந்து முடிந்துவிட்டது. எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயம் உனக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தேன் உன் அம்மா வாராகி. அதன் பிறகு நீ நிம்மதியாக உறங்கிவிட்டாய். அந்த தீய சக்தி உன் இல்லத்திற்குள் நுழைய முயன்றபோது உன் அம்மா வாராகி அங்கே இருப்பதைக் கண்டு அந்த தீய சக்தி விலகி நின்றது. அந்த தீய சக்தி என்னிடம் என்ன சொன்னது தெரியுமா? அம்மா வாராகி தாயே, நான் தெரியாமல் இங்கே வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. யாரோ என்னை ஏவி விட்டார்கள், இது உங்களுடைய பிள்ளையின் இல்லம் என்று தெரியாமல் வந்துவிட்டேன். நீங்கள் இருக்கும் இடத்திற்கு இனி ஒரு காலும் நான் வரமாட்டேன் என்று சொல்லியது. உன் அம்மா வாராகி உனக்கு எதிராக தீய சக்தியை அனுப்பியது யாரோ அந்த தீய சக்தியை அவர்களிடமே திருப்பி அனுப்பி வைத்து விட்டேன். இனி நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன்னை நெருங்கி வந்த தீய சக்தியை அவர்களிடமே விரட்டி அடித்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை அழிக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்களை இந்த வாராகி அம்மா வேரோடு அழித்து விடுவேன். உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, உன்னை போல ஒரு நல்ல பிள்ளை நன்றாக வாழ வேண்டும். நீ யாருக்காகவும் எதற்காகவும் உன்னுடைய நீதி நேர்மை என்ற விஷயத்தை விட்டு கொடுக்காதே. எங்கு தவறு நடக்கின்றதோ அதை நீ துணிச்சலாக தட்டி கேள். யாருக்கும் பயந்து ஒதுங்கி போகாதே. என் குழந்தையே, நியாயம் தர்மம் எங்கு இருக்கின்றதோ நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் போராடும் என் அன்பு குழந்தைகளுக்கு இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் எந்த நேரத்திலும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ உனக்காக மட்டும்தான் வாழ வேண்டும். உன்னை அவர்கள் என்ன நினைப்பார்களோ இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று பயப்படாதே. நீ நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டவன். என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால்தான் தீய சக்தியை ஏவி விடுகின்றார்கள். உன்னிடம் நேரடியாக மோதுவதற்கு அவர்களுக்கு தைரியம் கிடையாது. அதனால்தான் மறைமுகமாக இத்தகைய தீய செயல்களை செய்கின்றார்கள். நானும் பலமுறை சொல்லி இருக்கின்றேன், வாராகி அம்மாவின் பக்தர்களை சீண்டாதீர்கள் என்று. என் பிள்ளைகளை அழிக்க நினைப்பவர்கள் யாரும் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
என் அன்பு பிள்ளையே, இந்த வாராகி அம்மா இருக்கும் இடத்தில் பில்லி சூனியம் என்ற விஷயத்திற்கு இடமே கிடையாது. என் அன்பு குழந்தையே, இனி நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். உனக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது நானே உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வருவேன். என்னுடைய பிள்ளைகள் சில பேருடைய வாழ்க்கையில் நான் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் எத்தனையோ விபரீதங்கள் நடந்து முடிந்துவிட்டது. அதனால் நான் எப்பொழுதும் என் பிள்ளைகளை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன். இந்த வாராகி அம்மாவின் அருள் பெற்ற என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பேன். இந்த வாராகி அம்மாவின் அருள் யார் மீது இருக்கின்றதோ அவர்களின் பார்வையில் மட்டும்தான் நான் தென்படுவேன். என் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கண் பார்வையில் நான் படமாட்டேன். இது என் அன்பு குழந்தைகளுக்கு நன்றாகவே தெரியும். இந்த வாராகி அம்மாவை மனதார வணங்குபவர் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நினைத்த காரியம் கைகூடி வரும். இந்த வரம் தரும் வாராகி எப்பொழுதும் தன் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடியவள். என் அன்பு குழந்தையே, உன்னை அழிக்க வேண்டும் என்று யார் நினைத்தார்களோ அவர்கள் முன்பு நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பொழுதும் நேர்மைக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.